நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறக்காக இந்த பக்கம் வந்தோமா. அப்போ பார்த்தீங்கன்னா 4 பசங்க ஸ்கூலுக்கு போகாம ஆட்டுக்குட்டியை மேய்ச்சிக்கிட்டு எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. கூப்பிட்டு என்னப்பா ஸ்கூலுக்கு போகாம இருக்கிறேன்னு கேட்டா எல்லாம் ஆளுக்கு ஒரு இஷ்டத்துக்கு பதில் சொல்லிட்டு எல்லாம் ஓடி போச்சு அந்த பசங்கெல்லாம். சரி இவங்க வீடு எங்கே இருக்கு என்னன்னு நாங்கள் விசாரிச்சு அவங்க அம்மாட்ட போய் கேட்டா அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகவே வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் போராடுறேன், நானும் சொல்லி சொல்லி பார்த்து விட்டுட்டேம்மா, ஆட்டுக்குட்டியே மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும்னு விட்டுட்டோம்னு சொல்லி அவங்க சொன்ன பதில் வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த பசங்களை எப்படியாவது ஸ்கூலுக்கு அனுப்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பசங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி நேராக போயிட்டு பேக்கு, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த பசங்களுக்கு அதை கொடுத்து அந்த எல்லாம் கிளப்பி ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு நாங்கள் விட்டுட்டு வர போகிறோம். வாங்க என்னதான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏய் இங்க வாங்க, எங்க ஓடுற?
எரிச்சு ஓடுறாங்க நான் பார்த்தோன்னே.
ஒருத்தர் பாரு விளக்கு வந்து எடுத்து கூட்டிட்டு இருக்கான் பாரு.
பரவாயில்லையே, வீட்டுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறானே.
ஆமா, மழை நேரத்துல தண்ணி ஓடுமே, எப்படி போவாங்க?
இல்ல, இந்த ஆவடங்களை வரைக்கும் போனேன், அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆச்சுமா.
ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, போய் வயல்ல போய் புடிச்சு எல்லாரையும் கொண்டாருவோம் இப்ப வாங்க.
வாங்கடா, உங்களுக்கு ஸ்கூல் பேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், வாங்க காமிக்கிறோம்.
என்ன பண்றீங்க? ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும். நீ ஓடி போயிரு பள்ளிக்கூடத்துக்கு இல்லைன்னா அந்த சார் மறுபடியும் போன் அடிச்சு சார் பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேங்கிறான் சார் அப்படின்னு சொல்லி அடிக்க வச்சிருவேன்.
இது யாருக்கு ஃப்ரெண்டு?
இல்லைன்னா அந்த சார் கிட்ட சொல்லி தோலை உரிக்க சொல்லி போடுறேன். அப்பத்தான் நல்லது. அப்பத்தான் நீ பள்ளிக்கூடம் போவ. ஆடு மேய்க்கிற ஆடு.
படிக்க வச்சியனா அவங்களோட எதிர்காலம் எவ்வளவு சூப்பரா அமையும். அதுக்கு ஒரு ரிஸ்க் எடுக்காம பசங்களை போய் ஆடு மேய்க்க விட்டுருக்கியா. பசங்க எல்லாரும் ஆடு மேய்க்க போயிட்டா அவங்க சிந்தனை ஃபுல்லா ஆடு மேய்க்கிறதுலே போயிடும். அப்ப எப்படி அவங்க படிப்பாங்க, அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும் பாருங்க. அந்த பசங்களுக்கு வேண்டிய பேக்கு, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எல்லாமே நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். அவங்கள்ட்ட கொடுத்துறோம். கரெக்டா கொண்டு போய் பள்ளிக்கூடத்துலயே விட்டுறோம். ஆனா தொடர்ச்சியா நீங்க வந்து பசங்களை கூட்டிட்டு போயிட்டு ஸ்கூலுக்கு போறது வர்றது எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறணும்.
அம்மா ஏதோ ரோட்ல போகும்போதே மயங்களை பார்த்தீங்க, ஆனா பெரிய உதவி பண்ணிருக்கீங்கம்மா. கூட தெரியாததுல மொத்தம் என் மயங்களை பார்த்து எனக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க. இனிமேல் கட்டாயமா பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்டுறேம்மா. நீங்க வேணா அந்த பாருங்கம்மா, இனிமேல் அமுச்சு விட்டுறேம்மா என் மயங்களை. இனிமேல் வைராக்கியமாவே என் மயங்களை படிக்க வைக்கிறேம்மா.
பரவாயில்ல, இனிமே அவங்கள ஆட்டுக்குட்டி மேய்க்கலாம் அனுப்பாதீங்க. நாங்க இந்த ஏரியா அடிக்கடி வருவோம், உங்களை வந்து பார்த்துட்டே இருப்போம்.
இனிமேல் அமுச்சே விட மாட்டேம்மா. நல்லா பாருங்கம்மா. ஆனா இனிமேல் என் மயங்க
சரியா? அந்த பசங்களை எங்க பிள்ளை மாதிரி தான் நாங்க நினைக்கிறோம். நீங்க கரெக்டா பள்ளிக்கூடத்துல வந்து அனுப்பி அவங்க ஸ்கூல் போக வைக்கிறது உங்களோட
இனிமேல் அமுச்சு விட்றேம்மா கட்டாயமா. இனிமேல் வீட்டில் இருக்க வைக்க மாட்டேன். என் மயங்க வேலை பார்க்கறது எதுவுமே எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, என் மயங்களை கட்டாயமா படிக்க வைப்பேன்.
வாங்க, அதான் எங்களுக்கு பெரிய சந்தோஷமா.
எனக்கு நம்பிக்கை இருக்கு. படிக்க வைக்கிறோம்மா.
சரி,
ஆனா சத்தியமா நீ இப்ப உங்களை கடவுளை பாக்குற மாதிரி தான் எனக்கு இருக்குது.
அப்படிலாம் சொல்லாதீங்க, பெரிய வார்த்தையெல்லாம் வேணாம்.
இல்ல இல்ல, கடவுளை பாக்குற மாதிரி தான் எங்களுக்கு இருக்கு.
எங்களை இல்லங்கம்மா, அப்படிதாங்கம்மா எங்களுக்கு தோணும்.
எங்க நிலைமை அப்படி இருந்துச்சு. இப்ப நீங்களா பார்த்து எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கீங்க. இனிமேல் நீங்க சொல்றதுனாலும் இல்லை, என் பிள்ளைய படிக்கணும்னு எனக்கு ஆசை இருந்துச்சு. ஆனா இப்ப கட்டாயமா என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்டுறேம்மா.
சரிங்க, கண்டிப்பா பண்ணுங்க.
கண்டிப்பா அமுச்சு விட்டுறாங்க.
நல்லா படிக்கணும், ஸ்கூலுக்கு பிரேக் போடக்கூடாது. கவனிச்சு பர்ஸ் பென்னு எல்லாம் இருக்குது. இது இல்லைன்னு குறை சொல்லிக்கிட்டு உட்காரக்கூடாது. நாளைக்கு வருவேன் உன்னை வந்து பாக்குறதுக்கு. இந்தாங்க, நீங்க வாங்கிக்கிறீங்க.
நீ அங்க நான் வந்துக்கிறேன்.
உங்க பேர் என்னடா?
என் பேர் விஸ்வநாதன்.
விஸ்வநாதன். விஸ்வநாதன் அடுத்து சூப்பரான இது படிச்சு பெரிய ஆளாகணும். நீ என்ன பண்ண போற?
பெரிய படிச்சு
நல்லா படிச்சு என்ன ஆவ? பூமிநாதன் அடுத்து ஒரு IAS officer ஆயிரணும் படிச்சு, சரியா? உங்க பேரு?
பழம்பதினா.
பேர்லாம் நல்லா இருக்கே.
பேரெல்லாம் அருமையான பேரு. பசங்க எங்க? வாங்க வாங்க, சூப்பரா கிளம்பிட்டீங்களே.
போய் ஆமா
வாங்க வாங்க, வாங்கடா வாங்கடா, கிளம்புங்க கிளம்புங்க, வாங்க, கை கொடுங்க. செம்மையா இருக்கு எல்லாரும்.
சூப்பரா கிளம்பிருக்கீங்க.
Very good. இதே மாதிரி தொடர்ச்சியா கிளம்பி அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்பணும்.
ஆமா, டெய்லி ஸ்கூல் போகணும், அழகா கிளம்பி, சரியா?
வாங்க, இன்னைக்கு ஸ்கூலுக்கு தான். அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டாங்க.
போயிட்டாங்கய்யா.
இனிமே டெய்லி போவாங்க ஸ்கூலு.
பாத்து
படிக்கணும். அதுதான் நான் தான் விரட்டிக்கிட்டு தானே இருக்கேன்.
நீங்கள் நல்லா படிக்கணும். இந்த இவன் தான் திருதாளம் போடுவான்.
படிக்கத்தான் விரட்டிக்கிட்டு நான் விரட்டிக்கிட்டு தான் இருக்கேன்.
இவனுக்கு சாப்பாடு நிறையா வச்சுருங்கம்மா.
ஸ்கூலுக்கு கலாணி வாங்க
எந்த செட்டுன்னு பாருங்க.
இறங்கு இறங்கு. கிளம்புங்க. அதான் கொண்டாந்து புடிச்சு கொண்டாந்து விட்டுட்டான் உங்கள்கிட்ட.
இப்ப குளிப்பாட்டி கூட்டிட்டு வர்றியே. சரி சரி, நாளையிலேருந்து என்ன செய்யணும் ஒழுங்கா?
ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து கூட்டிட்டு வாங்க. சாருக்கு thanks சொல்லுங்க.
என்ன காரணமாக இருந்தாலும் நான் போயிடுவேன் சார். நீ ஸ்கூல் போகாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், டெய்லி வந்துடுவேன் ஸ்கூல்.
ஒரு வழியாக அந்த பசங்களை ஸ்கூலில் கொண்டே விட்டாச்சுங்க. சின்ன பசங்க தானே, சொன்னால் கேட்பாங்களா அப்படின்னு தெரியாது. அதனால அவங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் நிறைய பேகு, பென்சில், பேனா எல்லாமே வாங்கி கொண்டு வந்து கொடுத்தோன்னே அவங்க ரொம்பவே ஹாப்பி. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. இது வரைக்கும் அவங்க ஸ்கூலுக்கு இப்படி கிளம்பியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியலங்க. தட தடன்னு ஓடுறாங்க, குளத்துல விழுந்து குளிக்கிறாங்க, வந்து நீட்டாக கிளம்பிட்டாங்க. கிளம்பி முடிச்சோடனே கையோட நாங்களே கூட்டி கொண்டு போய் ஸ்கூல்லையும் விட்டு டீச்சர்ட்டையும் சொல்லிட்டு எங்களோட ஃபோன் நம்பரும் கொடுத்து வந்திருக்கோம். இனிமேல் இந்த பசங்க வரல அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்ப வந்துட்டோம். திரும்ப அதே மாதிரி திரும்ப வந்து அவங்க அம்மாவோட நாங்கள் கொஞ்சம் நேரம் பேசி அவங்களுக்கு படிப்போட முக்கியத்துவம் என்ன அப்படின்றதெல்லாம் புரிய வச்சோம். அவங்களுமே நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நாங்கள் இப்போ எங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு நாங்கள் அனுப்பாமல் இருக்கவே மாட்டோம், கண்டிப்பாக ஸ்கூலுக்கு அனுப்புவோம். நீங்கள் வந்து எங்கேயோ இருந்து வந்து எங்களோட பிள்ளைகள் மேலே இவ்வளோ அக்கறைப்படுறீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனாலே நாங்கள் இனிமேல் கண்டிப்பாக அந்த பிள்ளைகளுக்கு டெய்லி ஸ்கூலுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு எதையோ சாதிச்ச மன நிறைவோட நாங்கள்லாம் போகிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.